கசப்பான உண்மையாக இருக்கலாம் தெரிஞ்சுக்குடி உரிமை பதினாலாம் தேதி கூலி ரிலீஸ்னால அந்த அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பெரிய படம் வர பயம் தான் சார் ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம் தெரிஞ்சுக்குடி உரிமை கூலி பதினாலாந்தேதி ரிலீஸ் இந்த ஒன்றாந்தேதி பத்து படத்துக்குள்ளே ரிலீஸ் சார் ஒரு எட்டாம்தேதியும் பத்து பதினோரு படத்துக்கு முன்னே ரிலீஸ் ரெடியாக இருக்காங்க பதினாலாம் தேதி கூலி இங்கிலீஷ்னால ஒரு தேற்றும் சின்ன படங்களுக்கு அதுக்கப்புறம் ஆயிரும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு காரணத்துக்காக அதுக்கு முன்னாடி ஒன்னாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு கேப் இருக்கு அதுல ஒரு செட்டு இறக்கிவோம் எட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் பதிமூணு வரைக்கும் கேப் இருக்கு அதில் ஒரு சீட்டு இறக்கிடுவோம் ஒரு பெரிய படம் வர்ற பயம் சார் இன்னைக்கு இத்தனை படத்தை பத்து பத்து படம் பதினோரு படம் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இதுதான் காரணம் ஏன் அந்த பயம் வரணும் அது பெரிய ஒரு ஸ்டார் வரும்போது சின்ன படங்களுக்கு சின்ன புடிசர் சின்ன படங்கள்லாம் இன்னைக்கு பயந்துறாங்க அந்த பயத்தில் தான் இவங்க வெளியிட்டிருக்காங்க போகி படம் ஒன்றாம் தேதி அடிச்சுட்டு அதே மாதிரி பயத்தில் பயத்துலேயே வருது எல்லாமே இது கொஞ்சம் நான் இருக்க சொன்னதான் சிறுபான்மையிற்கு ஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது அரசாங்கம் இருக்கு அதே மாதிரி பெரிய படங்கள் பெரும்பான்மை வச்சுக்கோங்க சின்ன படங்கள் சிறுபான்மை ஒதுக்கிடுங்க எங்களுக்கு இட ஒதுக்கிட்டு கொடுக்கணுங்க ஒரு மாலில் பத்து தேட்டர்னா நீ எட்டு தேட்டு அந்த பெரும்பான்மைன்னு சொல்கிறாங்கள்ல பெரிய படங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுங்க ரெண்டு தேட்டர் ஒதுக்குங்க ரெண்டு தேட்டில் ரெண்டு ரெண்டு ஷோ நாலு கூட பிழைக்கும் நாலு சின்ன பணங்கள் சென்னையில் எண்பது தேட்டர் இருக்கா நான் சரி நீங்க ஒரு அறுபது ஏட்டு எடுத்துங்க பெரும்பான்மை பெரிய ஸ்டார் படம் எடுத்துங்க ஒரு இருபது தேட்ரு சிறுபான்மையான சின்ன பணங்களுக்கு கொடுங்க கவர்மெண்ட் நடிச்சா முடியும் நினைக்க மாட்டேங்குது அவங்களே இங்கே சினிமாவில் இருக்கும்போது அவங்களே பெரும்பான்மை இப்போ எப்படி சினிமா நினைப்பாங்க இங்கே நம்ம வந்து தயாரிப்பாளர் குறை சொல்கிறோம் பயிற்சியை குறை சொல்கிறோம் இயக்க சங்கத்தை குறை சொல்கிறோம் நாங்கள் என்ன பண்ண முடியும் அரசாங்கம் ஒத்துழைக்கணும் அரசாங்கம் இருந்தால் எல்லாம் சரியாக வரும் அரசு சினிமா நேசம் கொள்ளணும் கணக்கு பார்த்தா இன்னைக்கு அதிக வரி சினிமாலேருந்தான் போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போது சென்ட்ரல் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கோடிக்கணக்காக இங்கே தான் வரி போய்ட்டு இருக்குது வாங்கிக்கிறாங்க தவிர வரி முக்கியம் நம்ம வரி முக்கியம் இல்லை நம்ம பஞ்சபடம் அதனால் கொஞ்சம் பெரிய படம் வரும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் பயந்து போய் விழுகுறாங்க சார் இந்த பத்த கட்டையில் ஐயு மீன் ரிவர்ஸ் போய் விழுவோம் கிராமங்களில் அவங்களுக்கு தெரியும் மற்ற மீன்லாம் நேரம் போவோம் வளை இந்த இதுக்கு மட்டும் ஆப்போஸ்ட்டில் போய் விழுவோம் அந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் போய் பயத்தில் விழுந்துறாங்க அதே பெப்சி தலைவர் கொஞ்சம் செப்ப எடுக்கணும் எப்சி அது எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம இயக்குநர் சங்கம் அதுக்கு உதணையாக